உலகத்திலே, வீட்டிலே, நாட்டிலே எங்கு பார்த்தாலும் அந்த காலம் முதல் பல யுகங்கள் முதல் தொடர்ந்து நல்லவர்களும் கெட்டவர்களும் அசுரர்களும் தேவர்களும் வாழ்ந்து வந்த காலத்திலே பெரும் குற்றங்கள் நடந்ததைக் கண்டு மிகவும் தேவர்கள் வருந்தினார்கள். இந்த மாதிரி தவறான எண்ணங்கள், சண்டை, வம்பு, கூச்சல், குழப்பம் இவைகளில் எல்லோரும் மிகவும் மனம் வருந்தி கடைசியாக ஒரே வழியாக ஒரு இடத்திலே தவம் கொண்டிருந்த ஒரு முனிவரை வேண்டி, ஐயா இதுக்கு ஒரு நல்ல வழி காட்ட வேண்டும், நல்ல வழி காட்ட வேண்டும் என்று மனம் உருகி நிற்கும் பொழுது அவர் சொன்னார், அப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவர்களெல்லாம் பெரும் வரத்தை வாங்கியிருக்காங்க, எந்த விதமான ஆயுதங்களாலையும் அவர்களை நீங்கள் அழிக்க முடியாது, அதாவது இரும்பு, கடப்பாறை, கோடாலி இவைகளால் அழிக்க முடியாது என்ற வரத்தை வாங்கிவிட்டார்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டால் வந்தவர்கள் விழித்து நின்றார்கள். அதற்கு அவரே ஒரு பரிகாரமாக ஒரு எளிமையான மனமுருகி நீங்கள் இதை செய்யுங்கள் என்று தனது முதுகின் எலும்பை எடுத்துக்கொண்டு அதையே நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது காமதேனுடைய ஒரு குழந்தையான கொண்டியானவள் அந்த முதுகெலும்பை எடுக்க முடியாத ஒன்றை எடுத்து கொடுத்து தேவர்களுக்கு கொடுத்து பெரிய போர் புரிந்து அசுரர்களை அடக்கி சாந்தமயம் பெய்ய வைத்தார். அப்படிப்பட்ட மகரிஷி தான் ததீசி மகர்ஷி. ததீசி என்கிறவர் திருவையாறுக்கு பக்கத்திலே வீரமாங்குடி மங்களாம்பிகை சமேத வஜ்ரேஸ்வருடைய ஆலயத்திலே இன்றும் இருக்கின்றார்கள். வீட்டிலே, தொழிலிலே நடுக்கம், குழப்பம், மனக்கலக்கம், மனவேற்றுமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொடுக்கல் வாங்கலில் பெரும் தகராறு, இவைகள்லாம் எதிர்காலத்தில் இன்னும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்காலம் இதைவிட மோசமாக இருக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் பலவிதமான தொழில்களே போட்டி, பொறாமை, வஞ்சகம், கூட இருந்து குழி பறிப்பது, இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை தாக்காமல் இருப்பதற்கு 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையிலே அகல் விளக்கை ஏற்றி ஒரு விளக்கை மத்திய பாகத்தில் இதையெல்லாம் ஒரு பச்சரிசி மாவு கோலம் போட்டு ஏற்றி அது 28வது அபிஜித் விளக்காக, நட்சத்திர விளக்காக ஏற்றி நீங்கள் ஒரு அட்டவணையை கொடுக்கிறேன். அதில் கொண்டபடி என்னென்ன தான தர்மங்களை பிரசாதங்களை வழங்கினால் வாழ்க்கையிலே அப்பையிலிருந்து அன்றிலிருந்து நல்ல விதமான சாந்தமும் மன அமைதியும் போராட்டமற்ற எதிரிகள் எங்கிருந்தாலும் பஸ்பமாகி விடுகின்ற ஒரு சக்தியை நீங்கள் வஜ்ர சக்தியை திடமுடன் பெறும். மங்களாம்பிகை முடியாத காரியம், நியாயமாக முடியாத காரியம் அன்றே முடிந்துவிடும் அற்புதமான கோவில் வீரமாங்குடி. இதை பற்றி முன்பு ஒரு தடவை கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் விளக்கத்தையும் கோயிலுடைய அந்த படத்தையும் பாருங்கள். ஓம். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.